வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வெளிப்படுத்துகின்ற இன்ஸ்டாகிராமையும் வணங்கி மகிழ்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதை ஒன்றை காண்போம். இதில் கஞ்சன் யார் காண்போம். கஞ்சனூரில் வசிக்கும் அந்த கல்வீட்டு பெரியவர் பெயர்தான் கந்தப்பன். தன்னை தவிர எவரையும் மிகவும் நல்லவராக மனதால் கூட நினைத்து பார்ப்பது இல்லை. இது அவரது வழக்கம். தன்னிடம் பல தேவைகளுக்காக வருவோர் போவோரிடம் எச்சரிக்கையாகவும் நடப்பவர். மற்றவரின் குறைகளை பலரிடம் சொல்லிக் காட்டி மகிழ்வது என்பது அவரின் அன்றாட வாடிக்கையாம், வேடிக்கையான பொழுதுபோக்கு என்றும் சொல்லலாம். தன் வீட்டை தவிர அவர் பார்க்கும் வெளி மனிதர்களையும் பல இடங்களையும் சரி, ஏதாவது ஒரு வகையில் அவ்விடத்தின் குறைகளை கண்டுபிடித்து நோட்டமிட்டு அங்கு நடக்கும் பல வகை இயல்பான செய்திகளையும் வேறு வகையாக திரித்து நன்கு புடம்போட்டு நகை செய்வதில், புன்னகை செய்வதில் கந்தப்பனை வென்றிட எவராலும் முடியாது. தான் முடித்து காட்டிய பல செயல்களை பற்றி பலர் முன்னிலையில் பெருமையாக பேசி மார்தட்டி கொள்வார். இப்படி உலகில் பலர் உள்ளனர் என்பது யாவரும் அறிந்த ஒன்றே. எவரேனும் பிறர் மற்றவரை மிகவும் நல்லவர் என்று கந்தப்பனுக்கு அடையாளம் காட்டினால் அவர்களை அதனை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொறாமையில் மூழ்கி தடுமாறி அதற்கு எவரும் அவர்களை புகழாதவாறு முற்றுப்புள்ளி வைக்க பல வழிமுறைகளை யோசிப்பார். அவ்வாறு ஒரு முறை ஏழை பெரியவர், நல்லவர், இரக்க குணம் உடையவென்று பெயரெடுத்த ஊராரால் போற்றப்படுகின்ற செல்லக்கண்ணுவை பற்றி கந்தப்பனிடம் கூறினர்.
பொறாமையில் கந்தப்பன் அவரை அணுகி பலர் முன்னிலையில் கைமாற்றுப் பணம் அவரிடம் கேட்டிட, செல்லக்கண்ணுவோ தன்னால் அது இயலாது என்று பலர் முன்னிலையில் கந்தப்பனிடம் நேரில் கூறிட, அதை பயன்படுத்தி கொண்ட இந்த கந்தப்பன் ஊரில் உள்ளவர்களிடம், பார்த்தீர்களா, நான் சொன்னது சரியாக போயிற்று, உதவும் மனம் இல்லாதவர்கள், அந்த பணத்தை கூட எடுத்து செலவழிக்க முன்வராதவர்கள், அதற்கு வேறு வழியும் கூற, நமக்கு உதவிட வேறு வழியும் கூற தெரியாதவர்கள், இவர்களா நல்லவர்கள் என்று அடையாளம் காட்டி தன் மனதுக்குள் பெருமைப்பட்டு செல்லக்கண்ணுவை மட்டம் தட்டிவிட்டோம் என்று மகிழ்ந்து போவதும் இவரது பரம்பரை குணங்களில் ஒன்று என்றும் சொல்லலாம். இவ்வாறு உள்ள கஞ்சனூர் கந்தப்பனின் தற்பெருமைகளை சொல்லிட ஒரு நாளும் பல நாளும் ஏடுகளும் போதவே போதாது. ஒரு முறை தன் மாப்பிள்ளைக்கு ஊரார் பெருமைப்படும்படியாக வீடு ஒன்று கட்டி கொடுக்க திட்டமிட்டு மனைப்பூசைகள் போட்டு வேலையை தொடங்கினார். கந்தப்பன் வீடு என்பது புதிதாக கட்டப்படும் அந்த வீட்டிற்கு எதிர் வீடுதான். தன் வீட்டை பத்திரமாக பூட்டிவிட்டு கட்டப்படும் புது வீட்டின் பக்கம் போய் வேலைகளை வாங்குவார். ஒரு நாள் மண்வெட்டிகள் சில வீட்டு வேலைகளுக்கு தேவைப்பட்டது. சித்தாள் உடனே வந்து, ஐயா, சில மண்வெட்டிகள் தேவை என்றான். உடனே அந்த கொத்தனாரின் சித்தாளுக்கு மண்வெட்டிகள் கிடைத்திட கந்தப்பன், இந்தாப்பா சித்தாள், எதிர் வீட்டில் போய் நான் கேட்டதாக இந்த ஐயா கேட்டதாக கேட்டு வாங்கி வா என்றான் கந்தப்பன். ஆனால் அவ்வாறு சொல்லி சென்று கேட்டபோது அவர்கள் அவையெல்லாம் எங்களிடம் இல்லை என்று உண்மையை கூறியுள்ளனர். அதை அறிந்த கந்தப்பன், அவன் கிடக்கான் கஞ்ச பயல்கள், நீ போய் பக்கத்து தெருவில் உள்ள எனது நண்பன் மாசிலாமணியிடம் கேட்டுப்பார் என்றிட, சித்தாள் உடனே, ஐயா ஐயா, மேலும் வேலைகளுக்கு சுத்தியல் சம்மட்டி ஏணிகளும் தேவைப்படுகின்றன என்றிட, சரி சரி அதையும் கேட்டு மாசிலாமணியிடம் வாங்கி வா என்று அனுப்பி வைத்தார். அங்கும் சென்று கேட்டிட வீணே திரும்பினான் சித்தாள். ஐயா, அவர்கள் அதையெல்லாம் தற்போது இரவல் கொடுத்துள்ளார்களாம் என்று கந்தப்பனிடம் பதில் சொல்ல திகைத்து போன கந்தப்பன் மனதுக்குள், அட பாவிகளா, இப்படிப்பட்ட கஞ்சனூர் வாசிகள் நம் பக்கம் உள்ளனரே என்று மனதுக்குள் நினைத்தவர், கஞ்சனூர் என்ற பெயருக்கு ஏற்ப எல்லாரும் இங்கு அறுத்த கைக்கு சுண்ணாம்பு கூட தரமாட்டாத கஞ்சப் பேர்வழிகளாக உள்ளனரே என்று பலர் முன்னிலையில் சொல்லிக் காட்டி நகைத்து கொண்டு வேலை செய்பவரிடம், பார்த்தீர்களா இங்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் நிலைமைகளை? ஒருவரும் ஆபத்துக்கு அவசரத்துக்கு என்னை போல் கொடுத்து உதவவே மாட்டார்கள், எல்லாம் பிசினாரி பசங்க என்றிட, உடனே ஒரு சித்தாள் அப்பாவித்தனமாக, ஏனையா அப்படி செய்கிறார்கள் சொல்கிறார்கள் என்றான். உடனே கந்தப்பன், அதுவா, இல்லை என்பது அவர்கள் குணம், எதையும் பயன்படுத்தாததும் அவர்கள் குணம், எல்லாம் அவர்கள் பொருள்கள் தேய்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எல்லாரும் பொய் சொல்கின்றார்கள். எல்லாரும் என்னைப் போல் இருப்பார்களா என்ன? உலகில் எவரையும் நல்லவர்கள் என்று என்னை தவிர வேறு எவரையும் சொல்லவே முடியாது என்று சிலிர்த்து கொண்டார். பின்பு பலமுறை பலரிடம் கேட்டு வந்த சித்தாள் அலுத்து கொள்ள உடனே, ஐயா, அப்போ வேலைகளுக்கு நாம் என்ன செய்வது என்று அந்த கொத்தனாரும் வேலை வாங்கிடும் மேஸ்திரியும் கேட்டிட, அதற்குள் அவர்களுக்குள் இருந்த ஒரு சித்தாள், விலை கொடுத்து வாங்கிவிடலாம் புதிதாக யாவற்றையும் கடைக்கு சென்று என்று அதற்கான பணத்தை முதலாளியே நீங்கள்தான் கொடுக்க வேண்டும் என்று கேட்டிட, திகைத்து போன கந்தப்பன், அதெல்லாம் வேண்டாம்பப்பா, வீண் அலைச்சல் செலவு எதற்கு? இந்தா சாவி, எனது வீட்டை திறந்து எனது பரணியின் மேல் நீ கேட்ட யாவும் பத்திரமாய் உள்ளன, அழுக்குப்படாமல் பார்த்துக்கொள், அந்த எல்லா கருவிகளையும் எடுத்து வெளியே வா என்று வேலையாட்களுக்கு கட்டளையிட்டான் கந்தப்பன். திகைத்து போயினர். இதற்காக இவரே வைத்துக்கொண்டு மற்றவர்களிடம் போய் கேட்கச் சொல்லுகிறார்களே என்ற வேதனையில் திகைத்து நின்றனர். சுற்றி நின்றவர்கள் மனதுக்குள், அட பாவி கந்தப்பா, உண்மையில் நீங்கள்தானையா சுத்தமான கஞ்சன் என்று மனதுக்குள் நினைத்து இந்த கந்தப்பன் ஊருக்கு மட்டும் உபதேசம் சொல்லும் பள்ளி போன்றவன். ஊருக்கு மட்டும் உபதேசம் செய்திடும் கஞ்சனூரின் கஞ்சன் கந்தப்பா என்று மனதுக்குள் அவரை விமர்சித்து தன்னையும் தனது உடைமைகளையும் அழுக்குப்படாமல் வைத்து காத்து ஊரார் பொருளில் வேலையை தேடிக்கொள்ளும் இந்த கந்தப்ப சாமிக்கு சொல்ல முடியாத வார்த்தைகளால் வீடு கட்டும் வேலை முடியும் வரையில் நாளும் அர்ச்சனைகள் பல செய்து வீட்டு வேலையை முடித்து கொடுத்து இப்படிப்பட்ட கஞ்சன் கந்தப்பன் நிற்கும் இடத்தில் புற்கள் கூட முளைக்காது என்றும் தன் முதுகின் அழுக்கு தெரியாதவன் என்றும் சொல்லி விடைபெற்றனர். இப்படித்தான் பல தன்னிடம் பல பொருள்கள் பயன்படுத்தப்படாமல் சிலரிடம் இருந்தும் மனம் இல்லாதவர்களாகவே வாழ்கின்றார்கள். இப்படி ஒப்பிட்டு பார்க்கையில் மிகப்பெரிய கஞ்சன் யார் என்பது உங்களுக்கே தெரியும். வாழ்க வளமுடன். கஞ்சத்தனம் ஒழியட்டும்.